வணக்கம் உலகத்தமிழ் மக்களே. இந்த பலாக்கொட்டையை வச்சு நம்ம குழம்புல போடுவோம், ஃப்ரை பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி இந்த பலாக்கொட்டையை வச்சு கோலா உருண்டை தான் செய்ய போகிறோம். பலாக்கொட்டை கோலா உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பலாக்கொட்டையோட மேல் தோலை உரித்து எடுத்துட்டு நல்லா அலசிட்டு ஒரு குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் 1/4 கப் பொட்டுக்கடலையை நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. பவுட்ரு பண்ண பொட்டுக்கடலையை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதே மிக்சி ஜாரில் 10 போல் முந்திரி, அரை ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் கசகசா இதையும் நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பெரிய மிக்சி ஜாரில் கட் பண்ண ஒரு பிடி வெங்காயம். இது சின்ன வெங்காயம் இருந்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன். இது கூடவே ஒரு 10 போல் உரித்த பூண்டு, ஒரு துண்டு இஞ்சியை நான் கட் பண்ணி போட்டுக்கிறேன். ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்து வேக வச்சிருக்க பலாக்கொட்டையை தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு இது கூடவே சேர்த்து அரைச்சிக்கலாம். பலாக்கொட்டை நல்லா மசிஞ்சு வர மாதிரி அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது கூட அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாய் பொடி போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இது கூட தேவையான அளவு உப்பு, பொடி பண்ணி வச்சுருக்க முந்திரி சோம்பு பவுடரையும் இதோட சேர்த்துக்கோங்க. கூடவே பவுடர் பண்ணி வச்சுருக்க பொட்டுக்கடலை மாவையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பிசு பிசுன்னு கையில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். நல்லா கையை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிட்டு கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு நெல்லிக்காய் சைஸில் இந்த மாவு எடுத்து நல்லா உருண்டைகளாக உருட்டிக்கோங்க.
இதே மாதிரி எல்லா மாவையும் உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. உருண்டையெல்லாம் உருட்டி எடுத்தாச்சு. இப்போ எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒவ்வொரு உருண்டைகளாக போட்டு உருண்டைகள் எல்லாத்தையும் போட்ட பிறகு கொஞ்சம் மிதமான தீயிலேயே வச்சு பொரித்து எடுத்துருங்க. அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். கொஞ்சம் திருப்பி திருப்பி விடுங்க. அப்போ தான் ஃபுல் பாலும் நல்லா செவந்து வரும். இந்த பலாக்கொட்டை கோலா உருண்டை சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். பலாக்கொட்டை கோலா உருண்டை நல்லா பொன்னிறமாக செவந்து வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். மீதி உள்ள உருண்டைகளையும் போட்டு பொரித்து எடுத்துடலாம். பலாக்கொட்டை சாப்பிடாதவங்க கூட இது மாதிரி பண்ணி கொடுத்தா சாப்பிடுவாங்க. இது பலாக்கொட்டையில் செஞ்சதுன்னு தெரியாது, அவ்வளோ நல்லாயிருக்கும். கோலா உருண்டைன்னு குழந்தைங்களுக்கும் இதை செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பலாக்கொட்டை கோலா உருண்டை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.